Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேக்கரியில் எப்படி மசாலா பன் இருக்குமோ அந்த மாதிரி வீட்டிலே ரெடி பண்ணலாம் வாங்க. முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் அளவு ஆயிலும் 1 டீஸ்பூன் அளவு பட்டரும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி 1 கப் அளவுக்கு நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி கலர் மாறுற வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்குனதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற குடை மிளகாய் அதை அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். இப்போது குடமிளகாவையும் 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் மசீர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான மசாலா பொடியை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவு பாவ்பாஜி மசாலா. இதுக்கு பதிலாக சிக்கன் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு உப்பு. இந்த மசாலாவுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுத்ததாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளை பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடாயில் உள்ள சூடே போதும் பெருங்காயத்தூளும் கொத்தமல்லியும் வதங்குறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தோம்னா மசாலா பண்ணுக்கு தேவையான மசாலா இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் எடுத்துடலாம். இந்த பவுலை அப்படியே தூக்கி தனியாக வச்சுட்டு அதே கடாயில் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு பாவ்பாஜி மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள். இப்போ ஒரு பன்னை எடுத்துக்கலாம். இந்த பன்னை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த பன்னில் நம்ம கடாயில் வச்சுருக்கிற மசாலாலாம் ஒட்டுற மாதிரி பட்டரோட சேர்ந்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னில் மசாலா உள்பக்கமாக ஒட்டுற மாதிரி நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் திரும்பியும் சேர்த்துக்கலாம். இந்த வெண்ணெயில் எள் விதைகளை லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். நான் இங்கே வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெயில் எள் விதைகள் நல்லா வெடித்ததுக்கப்புறமா பன்னோட மேல் பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துண்டில் அந்த எள் விதைகள் நிறைய ஒட்டியிருக்க மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். அடுப்பை எப்போவுமே ஆன் பண்ணதுலேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போனா தான் பன்னு நல்லா டோஸ்ட் ஆகி வரும், பட்டரும் கருகி போகாமல் இருக்கும். பன்னோட 2 பீஸையும் இந்த மாதிரி நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பன்னோட ஒரு பகுதி, அதாவது அடிப்பகுதி இருக்கும்ல, அதில் நம்ம ரெடி பண்ண மசாலாவை தூக்கி வச்சிடலாம். மேக்ஸிமம் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வச்சாலே அந்த பன்னு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நம்ம மசாலாவை வச்சிடலாம். ரெடி பண்ண மசாலாவெல்லாம் இந்த மாதிரி பன்னு மேலே வச்சதுக்கப்புறம் மேலே இருக்கிற பன்னையும் அந்த மசாலாவுக்கு மேலே தூக்கி வச்சிட வேண்டியதான். கீழே இருக்க பன்னும் மேலே இருக்க பன்னும் நடுவில் இருக்கிற மசாலாவோட நல்லா ஒட்டியிருக்கிற மாதிரி அழுத்தம் கொடுத்து வெளியே எடுத்தோம்னா பேக்கரி ஸ்டைலில் மசாலா பன் வீட்டிலையே தயார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மசாலா பண்ணை வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மசாலா பன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த மசாலா பண்ணை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபி வீடியோஸை நான் அப்லோட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம்.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.